மதுன்ற பொண்ணு எப்ப கல்யாணம் பத்தி பேசினாலும் அவங்க அம்மா கல்யாணத்துக்கு அப்புறம் பாரு, உன் புருஷன் உன்னை தோலை உரிக்க போறான்னு பயமுறுத்திக்கிட்டே இருக்காங்க. டிவில வர்ற நாடகங்கள்ல கூட புருஷன்காரங்க பொண்டாட்டிய போட்டு அடிச்சிட்டே இருக்காங்க. இத பார்த்து வளர்ந்த மதுவுக்கு புருஷனாலே அடிப்பாங்கன்ற மைண்ட் செட் வந்துடுது. பொண்ணை யாரும் அடிக்க கூடாதுன்னு பொத்தி பொத்தி வளர்த்த மதுவோட அப்பா கூட பொண்டாட்டி ஏதாச்சும் தப்பு பண்ணா பட்டுன்னு அடிச்சிருவாரு. இதையெல்லாம் பார்த்து வளர்ந்த மது கல்யாணமே பண்ணிக்க கூடாதுன்ற முடிவுக்கு வந்துடுறா. இப்ப மதுவும் பெரிய பொண்ணு ஆயிடுறா. அதனால அவளுக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. மதுவோட அப்பா மாப்பிள்ளைகளோட போட்டோவை கொண்டு வந்து காமிச்சா மூக்கு சரியில்லை, மொழி சரியில்லை, அவங்க பண்ற வேலை சரியில்லைன்னு ஒருத்தர் விடாம ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்கார். ஆனா வீட்டுல இருக்க லேடிஸ்லாம் சேர்ந்து இவ இப்படித்தான் குறை சொல்லிட்டே இருப்பா, நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டே இருக்காங்க. மதுவோட அக்கா மது கிட்ட பேசி எப்படியோ ஒரு வழியா கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. இவளும் இப்ப கல்யாணத்துக்கு ஓகேன்னு சொல்லிடுறா. விடிஞ்சா கல்யாணம் மது, அவங்க அம்மாவை ஏதோ சொல்லிட்டான்றதால இரு, உன் புருஷன் நாளைக்கு தோலை உரிக்க போறான் பாருன்னு திரும்பவும் பயமுறுத்துறாங்க. திரும்பவும் அந்த வார்த்தையை கேட்டதும் அந்த பொண்ணுக்கு பயமாயிடுது. எனக்கு கல்யாணமே வேணாம்னு சொல்லிட்டு இப்ப மண்டபத்தை விட்டு ஓட பாக்குறா. அதே நேரம் மாப்பிள்ளைக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாம ஓடுறதுக்காக வெளியே வந்திருப்பான். ஆக்சுவலி அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டே இருப்பான். நாளைக்கு அந்த பொண்ணுக்கு கல்யாணம். திடீர்னு அந்த பொண்ணு கால் பண்ணி, நான் அவசரப்பட்டேன், நீ தான் எனக்கு கரெக்டா இருப்ப, நீ வந்து எனக்கு கூட்டிட்டு போயிடுன்னு சொல்லியிருப்பா. ரெண்டு பேருமே இப்ப கல்யாணம் வேணாம்னு முடிவு எடுத்ததால ரெண்டு பேரும் ஒன்னாவே ஓடி போறாங்க. இதை கேட்ட இவனுக்குமே பயங்கரமா கோவம் வருது. இவன் அந்த பொண்ணோட வீட்டுக்கு வெளியே போய் வெயிட் பண்ணிட்டே இருந்தா அந்த பொண்ணு திடீர்னு வந்து, நான் அவன் மேல இருந்த கோவத்துல உன்னை வர சொல்லிட்டேன், நீ திரும்பவும் போயிடுன்னு சொல்லிடுறா. அந்த பொண்ணை அடிக்கலாம்னு கூட கையை வாங்கிடுறான். ஆனா அடிக்க மனசு வராம அந்த பொண்ணை அப்படியே விட்டுட்டு மதுவை மட்டும் கூட்டிட்டு அங்கிருந்து வந்துடுறான். இப்ப மதுவும் என்ன பஸ் ஏத்தி விட்டுட்டு நான் போய்க்கிறேன்னு சொல்றா. அப்பதான் மண்டபத்துல இருந்து இவனோட ஃப்ரெண்ட் கால் பண்ணி மதுவோட அப்பா தூங்காம கொல்லாம பொண்ணோட கல்யாணம் நடக்க போறத பத்தி ரொம்ப யோசிச்சு சந்தோஷமா இருக்காருன்றத சொல்றான். இதை கேட்ட மதுவுக்குமே இப்படி அப்பாவை ஏமாத்திட்டு போறோமேன்னு குற்ற உணர்ச்சி வந்துடுது. இப்ப மண்டபத்திலேயே தன்னை போய் விட சொல்றா. அவனுமே இன்னும் ஒரு மணி நேரத்துல நான் மண்டபத்துல உன்னை கூட்டிட்டு போய் விட்டுடுறேன், மாப்பிள்ளை இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா கல்யாணம் நின்னுடும்னு சொல்றான். இப்ப மண்டபத்துக்கு போயிட்டு இருக்கும்போது ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொல்றா. இவனுமே ஒரு இடத்துல நிறுத்திட்டு கார் எடுக்கலாம்னு போகும்போது இவன் கண்ணுக்குள்ள தூசி விழுந்துருது. அதனால மதுவே கார் ஓட்ட ஆரம்பிக்கிறா. நான் இதை விட ஃபாஸ்டா போவேன்னு சொல்லிட்டு ஓட்டி காட்டும் போது ரோட்ல போன யாரையோ இடிச்சிடுறா. அதனால இவனும் இறங்கி போய் யாரை அடிச்சிருக்கான்னு பார்த்தா அது ஒரு ஆடுதான்.